எப்படி இருக்கு? பிஎல்ஓக்கள் நிலைமை தான் ரொம்ப மோசமா இருக்குங்கிறத நான் கண்கூடா பார்க்குறோம்.
ஆமாம் சார்.
கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டோர் ஒட்டுமொத்த இந்தியாவிலே உயிரிழந்திருக்கிறாங்க. நீங்க SIR பணிகள் பத்தி சொல்லுங்களேன்.
ஆமாம் சார். SIR பணிகள் வந்து எங்களுக்கு இது வந்து ரொட்டீன் பணி கிடையாது.
சரி
எங்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு தேர்தலில் வரும்பொழுதும் நாங்கள் இந்த பணிகளை செய்கிறவங்க தான். ஒன்றும் எங்களுக்கு இந்த புது பணி கிடையாது.
சரி.
எங்களுடைய உறுப்பினர்களுக்கோ இல்லை எங்களுடைய கீழே இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கோ இது புது பணி கிடையாது. 70,000 BLOs வந்து இன்றைக்கி களத்தில் இருந்து வேலை செய்கிறாங்க. இந்த 70,000 BLOs யாருங்கிறத நம்ம பார்க்கணும். இவங்களுக்கு இவங்க தலையில் என்ன மூட்டையை ஏற்றி வைக்க முடியுமோ அதைத்தான் நம்ம ஏற்றி வைக்கணும். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 5 ஆண்டு காலங்கள் ஒரு தேர்தலுக்கும் அடுத்த தேர்தலுக்கும் இடையில இந்த BLO பணியை பார்த்துட்டு இருக்கோம். இடையில நாடாளுமன்ற தேர்தல் வரும்பொழுதும் அந்த BLO பணியை பார்க்குறோம். என்றைக்குமே நாங்கள் சளைச்சவங்க இல்லை பணி செய்கிறதில்ல. இருந்தாலும் இந்த பணியை எங்களுக்கு செய்ய சொல்கிற நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், அதுக்கடுத்தாப்புல சத்துணவு அமைப்பாளர்கள், VO assistant, அது இல்லாமல் ஊர்ப்புற நூலகர்களையும் நாங்கள் இதில் பயன்படுத்திகிட்டு இருக்கோம்.
ம்
இதில் ஆள் இல்லை, ஷார்ட்டேஜ் வரும்பொழுது மற்ற பணியாளர்களையும் நாங்கள் கவர்மெண்ட்டு சொல்லுதுங்கன்னா நாங்கள் அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து வலதுகரமாக தான் நின்று இதில் பணியாற்றிட்டோம். அப்படி பணியாற்றிட்டு இருக்கக்கூடிய எங்களுக்கு SIR பிரச்சனைகளை ஒட்டு மொத்தமாக நீங்கள் 7 கோடி வாக்கையும் ஒரே நேரத்தில் திருத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும்னு சொல்கிறீங்க.
ம்
2002 நீங்கள் எடுத்த வாக்காளர்களும் இன்றைக்கி சென்னையை பொறுத்தளவுக்கு 2005ன்னு ஒரு கட் ஆஃப் டேட் வச்சுருக்காங்க. சென்னை இல்லாத அடுத்த இதில் 2002 மற்ற தொகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அனைத்து தொகுதிகளோட வாக்காளர்களையும் வெரிஃபை பண்ணி தான் புதிய வாக்காளர்கள் பட்டியலில் இன்றைக்கி நீங்கள் திருத்தம் செய்யக்கூடிய பட்டியலில் நாங்கள் வெரிஃபை பண்ணி போடணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வரும்போது எங்களுக்கு என் தொகுதி ஒரு BLO எடுத்துக்கிறேன்.
ம்
அந்த பிஎல்ஓவில் லாஜிக்காக 1331 ஓட்டு இருக்குது. ஒரு பிஎல்ஓவில் என்னோட தெரிஞ்சவங்க பிஎல்ஓவில் 1331 ஓட்டில் 236 ஓட்டு எங்கே இருக்குன்னே அவங்களாலேயே கண்டுபிடிக்க முடியலை.
சரி.
டெத்து, டோர்லாக்கு, ஷிஃப்டடுன்னு சொல்லி எங்களை மார்க் பண்ண சொல்கிறாங்க. அப்படி மார்க் பண்ணும்போது ரிமைனிங் இருக்கிற ஓட்டு மட்டும்தான் நான் கணக்கில் எடுத்துகிட்டு வர முடியும்.
ஓ,
அப்போ இதெல்லாம் தேடி திருப்பி நான் அவங்கள்ட்ட வாங்கும்போது
இல்லை, டெத்து ஷிஃப்டடுன்னு மார்க் பண்ண சொல்றதுன்னா அது பிஎல்ஓக்கள் தானே சார் முடிவு பண்ணணும். யார் அதை சொல்ல முடியும்? இப்படி எல்லாம் பண்ணுங்கன்னு அதை எப்படி சொல்ல முடியும்?
தேர்தலில் எங்களுக்கு தேர்தல் அதிகாரியாக இருக்கிறவங்க, எங்களோட தேர்தல் அதிகாரியாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறவங்க இந்த மேப்பிங்கிற விஷயத்தில் இதை எந்த மேப்பிங்கில் நீங்கள் கொண்டு வைப்பீங்கன்னு கேட்குறாங்க.
சரி.
2002 3 காலம் எங்களுக்கு கொடுத்துருக்கு. முதல் காலம் என்னென்னா 2002 இருக்க ஓட்டு அப்படிங்க இருக்கா? இப்போ என்னோடய ஓட்டு 2002 இருந்தது, எந்த பாகத்தில் எந்த இடத்துல இருந்தது அப்படிங்கிறத நான் ப்ரூவ் பண்ணால் எனக்கு சிக்கல் இல்லை.
ம் சரி.
ரெண்டாவது, என் பேரண்ட்ஸ் உயிரோடு இருக்கணும். இன்றைக்கி 23 வருஷம் கழித்து என் பேரண்ட் உயிரோடு இருந்தால் தான் எனக்கு ஓட்டு.
ம்
அப்படி இல்லைன்னா என் பேரண்ட்ஸ் உயிரோடு இல்லை அப்படின்னா மூணாவது என்ன ஒரு விஷயம் பார்க்குறாங்கன்னா இவங்களோட கிராண்ட் மதர், கிராண்ட் ஃபாதர், பேரண்டே உயிரோடு இல்லைங்கும்போது கிராண்ட் மதர் கிராண்ட் ஃபாதர் எப்படி உயிரோடு இருப்பாங்க
ஓ சரி. ம் இல்லை, தேர்தல் ஆணையம் அதுக்குன்னு தனியாக ஒரு இணையதளம் வெளியிட்டு நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம், அப்பா அம்மாவோட பேர் தெரிஞ்சா போதும் கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லி போட்டிருந்தாங்களே சார்.
சார்? என் மகளிருக்கு ஹஸ்பண்டோட பேரை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார். இந்த கொடுமையை நாங்கள் எங்கே போய் சொல்கிறது?
ஓ
இதை வந்து இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளுக்கும் தெரியும். தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரியாமலாம் இருக்குது. அப்போ ஏதோ ஒரு உள்நோக்கத்தில் இந்த தேர்தலில் எத்தனை ஓட்டுகளை குறைக்க முடியும். இப்போ எனக்கே 236 ஓட்டு ஷார்ட்டேஜ் ஆகுது.
சரி
236 ஓட்டை திருப்பி நான் எப்படி மேட்சிங் பண்ணுவேன்? இல்லை டெத்தை பொறுத்தளவுக்கு நான் டெத் சர்டிஃபிகேட் எடுத்து வெரிஃபை பண்ணிட்டு போயிடலாம்.
சரி,
அதர்வைஸ் இந்த ஷிஃப்டடையும் டோர் லாக்கையும் ஆப்சண்ட்டையும் நான் எப்படி போய் தேடி கொடுப்பேன்? அப்படி ஆப்சண்ட் எடுத்து நான் மேட்ச் பண்ணேன்னா 100% நான் யாருக்கோ சப்போர்ட் பண்ணுறேன்னு என் மேலே தான் குற்றச்சாட்டு வரும்.
ஓகே
இந்த குற்றச்சாட்டுகள்லேருந்து நான் வெளியே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு விடிஞ்சிரும். எனக்கு என்னைய பொறுத்தளவுக்கு
ஓகே. இல்லை, எனக்கு அடிப்படையில் ஒரு கேள்வி சார். நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க இந்த பணிகள்லாம் நாங்கள் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பணிகள் தானே.
ஆமாம் ஆமாம்
தேர்தல் ஆணையம் உங்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்துருக்குறாங்க, அந்த பயிற்சி போதாதான்?
இல்லை இல்லை இல்லை
ரெண்டாவது, நீங்கள் எப்போ வந்து கணக்கெடுத்தாலும் இந்த ஷிஃப்டடோ டோர் லாக்கோ டெத்தோ இருக்கும், அதே மாதிரி தானே இப்போ இருக்க போது, என்ன டிஃப்ரென்ஸ் ரெண்டுக்கும்?
இல்லை இல்லை சார், ரொம்ப சிம்பிளாக நீங்கள் எவ்வளோ நாள் நாங்கள் டெத்து ஷிஃப்டட்லாம் நாங்கள் மார்க் பண்ணி லோக்கலில் பிஎல்ஓ இருக்கக்கூடிய எங்களுக்கு தான் தெரியும் இந்த வீட்டில் இன்னார் இறந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும்.
சரி,
இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய விஓ அசிஸ்டண்ட்டோ விஓஓ சொல்லி அதை நாங்கள் கரெக்டாக கழிச்சு விட்ருவோம். அப்படின்னைக்கெல்லாம் எந்த சிக்கலும் இல்லை. இதை மானிட்டரிங் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்காரங்களும் அனைத்து கட்சி கூட்டம் போடும்போது ஆமாம் அவங்க போயிட்டாங்க இருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியும்.
ஓகே,
ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை சார். இதை வந்து என்டையர் ஓட்டையும், அதாவது ஷிஃப்ட்டு டெத்து இருக்கக்கூடிய 236 மட்டும் தான் நான் ஒவ்வொரு வருஷமும் வெரிஃபை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதைத்தான் சொல்ல வரேன். நான் இந்த 236 வெரிஃபை பண்ணுவேன்னா 1331 டோட்டல் வெரிஃபை பண்ணும்போது தான் எனக்கு பிரச்சனைகள் வருதுன்னு சொல்கிறேன்.
ம், டோட்டலாக இருக்கும். ஓகே, அப்போ இந்த ஒரு மாதம் இருக்கே சார், பத்தாதா?
சார் ஒரு மாதங்கிறது நீங்கள் இப்போ கொடுத்த நவம்பர் 4ஆம் தேதி கொடுத்துட்டு 1 வீக் தான் நீங்கள் கொடுக்க சொன்னீங்க. கொடுக்க சொன்னது 1 வீக்கு. 1 வீக் கொடுக்க சொல்லும்போது வாங்கிட்டீங்களாங்கிற வார்த்தையை கேட்குறாங்க. அந்த படிவங்களை திரும்ப வாங்கிட்டீங்களா? திரும்ப வாங்கிட்டு இருக்கும்போதே ஆன்லைனில் ஏற்றிட்டீங்களான்னு கேட்குறீங்க. ஆன்லைனில் ஏற்றிட்டு இருக்கீங்களா, மேப்பிங் பண்ணிட்டீங்களான்னு கேட்குறீங்க.
ஓ,
இந்த 3 பணியும் ஒன்றா நடக்கணும். இப்போவும் கூட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி 11ஆம் தேதி வரை கொடுத்தது மத்திய அரசாங்கமும் அந்த தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிற ஒழிய அந்த இடத்துல ஒரு இடத்துல கூட நாங்கள் 11ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வாங்கணும், அதுக்கு பிறகு என்ன செய்யணும், இதை மேப்பிங் பண்ணணும்னு சொல்லலை.
கொடுத்துருக்காங்க. ஓ ஓ ஓ
நாங்கள் களத்தில் போராடுறோம். கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் எப்படி சொன்னீங்களோ அரசியல் கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் எப்படி அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்களோ இதே மாதிரி ஒவ்வொரு சங்கமும் எஸ்ஐஆரை எதிர்த்து போராட ஆரம்பிச்சிட்டு எங்களோட அசோசியேஷன்ஸ், எங்களோட வருவாய்த்துறை கூட்டமைப்பு நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம்.
ஓகே, சரி சார். ம்,
எங்களோட தமிழ்நாடு அரசியல் ஒன்றியம் போராட்டத்துக்கு நடத்துக்கு நாங்கள் போயிட்டோம்.
ஓகே.
ஏன்னா எங்களோட மெம்பர்ஸ் தான் பாதிக்கப்படுறாங்க.
இல்லை, நிச்சயம் இல்லை. எனக்கு இன்னொரு அடிப்படையான கேள்வி சார். எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரு பாகம் இருந்தா எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், நான் அரசியல் ரீதியாக முன்னோக்கல, ஒரு புரிதலுக்காக தான் கேட்கிறேன்.
சொல்லுங்கள்.
அவர் சொல்றார், ஒரு பூத்து ஸ்லிப் கொடுக்க சொன்னா ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு 1000 ஓட்டு தாங்க, ஒரு நாளைக்கு 300 வீடு கூட கொடுத்துட்டு போயிடலாம். 3 நாள்ல முடிக்க வேண்டியது ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க, இது பத்தாதான்னு எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறார் சார்.
சார் அவரை நான் மதிக்கிறோம் சார். எதிர்கட்சி தலைவராக இருக்கார். அவர் சொல்கிறாருல, இன்றைக்கி நடைமுறை சிக்கல் என்ன இருக்குன்னா, நீங்கள் 2002 ஓட்டு லிஸ்ட்டையும் 2025 நீங்கள் கொடுத்த இந்த லிஸ்ட்டையும் வெரிஃபை பண்ணும்போது 2002 லிஸ்ட்டில் இருக்கிறவங்களும் அதே வீட்டில் அதே டோர் நம்பரில் அதே வீட்டில் இருக்கிறவங்க 60% தான் இருப்பாங்க.
அப்போ நீங்கள் அந்த 60% மட்டும்தான் நீங்கள் மேட்ச் ஆகும்.
ஓகே. ம்
எத்தனை பேர் வீடு வாங்கிட்டு போயிடறாங்க, சென்னையை எடுத்துக்கிடுவோம் சார், எத்தனை பேர் அப்பார்ட்மெண்ட்டுக்கு மூவ் ஆகிட்டாங்க, எத்தனை பேர் வந்து நியூவாக உள்ளே வந்துட்டாங்க.
ம்
அவங்களெல்லாம் நான் எப்படி போய் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிருப்பாங்க, வீடு சொந்த வீட்டில் தான் ஓட்டு வச்சுருக்காங்க.
சரி சார்.
கிட்டத்தட்ட ஒரு 90% அப்படி தான். ஏன்னா சொந்த வீட்டில் தான் அவங்களுக்கு, அவங்க வேலைக்கு சேரும்பொழுதோ அவங்க ஒரு பணி செய்யும் போதோ சொந்த வீட்டில் தான் ஆதார் கார்டு இருக்கும், சொந்த வீட்டில் தான் அவங்க இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ம்
இன்னொரு இடத்துக்கு பணி செய்கிற இடத்துக்கு வாடகைக்கு போயிருப்பாங்க.
ம்
அவங்கள நாங்கள் எப்படி சார் மேட்சிங் பண்ண முடியும்? அதை ஷிஃப்டடுன்னு சொல்லுவாங்க இங்கே.
ஓகே, ரைட் ரைட் சார்.
அப்போ இதெல்லாம் அவங்க கணக்கில் எடுத்துக்கணும். அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எங்களோட நிலைமைகளை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு வாரத்துலலாம் வேலை செய்ய முடியாது சார்.
சரி. ம்
நீ இவங்க சொல்கிறது சிறப்பு சீர்திருத்தம்ங்கிறதால என்ன அர்த்தம்? இது ஒரு முக்கியமாக இந்த சிறப்பு சீர்திருத்தங்கிறது ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம்.
சரி சார்.
ஸ்பெஷல் ஸ்கீம்ங்கிறதுக்கு ஒரு திட்டமிடல் இருக்கணுமா இல்லையா? இப்போ நீங்கள் கேட்டீங்க எடுத்தோன்னே பயிற்சி இருக்கான்னு கேட்டீங்க.
ஓகே. ம் பயிற்சின்னு
எந்த பயிற்சியும் கொடுக்கல சார்.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க?
உண்மையாக சொல்கிறேன் சார். எந்த பயிற்சி கொடுத்தாங்கன்னு ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள் சார். பிஎல்ஓக்கு பயிற்சி கொடுத்தாங்க, பிஎல்ஓ சூப்பர்வைசர் பயிற்சி கொடுத்தாங்கன்னு ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள். இல்லை அந்த மொபைலில் நாங்கள் எப்படி ஏற்றணும்னு சொல்ல சொல்லுங்கள். ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ண சொல்லுங்கள். டெய்லி அந்த ஆப்பை அப்டேட் பண்ணுறாங்க சார். ஒரு ஆப்பில் நீங்கள் பார்த்துக்கோங்க. கேட்டால் நீங்கள் ஃபோன் பேசும்போது எல்லா ஆப்பும் வச்சுருக்கீங்கல்ல, அதுக்கும் மக்களோட ஓட்டில் விளையாடுறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
ஓகே.
இது ஓட்டு சார், உரிமை சார்.
அந்த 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 ஆப்பை பார்த்து கற்றுக்கோங்கன்றாங்களா?
ஆப்பை பார்த்து கற்றுக்கோங்க, அதில் இருக்க அப்டேஷன் நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் கற்றுக்கோங்க. இதுலலாம் பயிற்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்கிறாங்க சார்.
ஓ
இது வரைக்கும் எங்கே பயிற்சி கொடுத்துருக்காங்கன்னு ஒரு இடத்துல சொல்ல சொல்லுங்கள் சார்.
ரைட்.
தேர்தல் ஆணையம் பயிற்சி கொடுத்தாங்கன்னு சார்.
இல்லை அப்போ ஒரு சரி
பிஎல்ஓ 70,000 பேர் இருக்கும்ல, ஒரு டிஸ்ட்ரிக்டில் DO தான் ஹெட்டு, டிஓக்குள்ள ஆர்ஓ வச்சு இத்தனை இடத்துல நாங்கள் இந்த பயிற்சி கொடுத்தோம்னு சொல்லுவோம்.
சரிங்க.
இன்னை வரைக்கும் மேப்பிங் பண்ணியிருக்கிறது நம்மளோட வாலண்டியர்ஸை வச்சு பண்ணியிருக்கோம் சார். கவர்மெண்ட் வேறு வழி இல்லாமல் வாலண்டியர்ஸை வச்சு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அங்கே இருக்கக்கூடிய கார்பரேஷன்ஸ் எங்கெங்கெல்லாம் முக்கியமான இடங்கள் இருக்கோ அங்கே வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம்
இல்லை ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்குது சார்.
சார். உண்மை
எனக்கே இப்போ பயமாக இருக்கு, என் ஓட்டு இருக்குமா இல்லையான்னு தெரில.
ஆமாம் சார். எங்கே இப்போ எங்களோட ஷிஃப்டிங் பிரச்சனையே அதானே. இப்போ நாங்கள் இதெல்லாம் கால்குலேட் பண்ணதுக்கு இவ்வளோ ஓட்டு இருக்குது, இவ்வளோ 70,000 பேர், இத்தனை பேர் இதில் ஒரு ஆப்பே கொடுத்துருக்காங்க, பூசன் ட்ராக்கன்னு ஒரு ஆப்பு.
சரி. ம்
பூசன் ட்ராக்கன் ஆப்னா என்னங்கிற ஒரு பயிற்சி கொடுத்துருக்கணும்ல. இப்போ நீங்கள் கேட்க கேள்விக்கு அது இல்லை.
எஸ். ஓகே.
ஹோம் விசிட் பார்க்கணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நாங்கள் இவ்வளவு வேலை நீங்கள் கேட்டதெல்லாம் கரெக்டு.
ம்
இந்த வேலையை பார்த்துட்டு தேர்தல் ஆணையம் சொல்லிவிட்டு நாங்கள் இந்த வேலையை பார்க்குறோம்னா ரொட்டீனாக தமிழ்நாடு அரசு கொடுத்த இந்த வேலையை பார்க்கவங்க தான் சத்துணவு அமைப்பாளர் என்ன செய்வாங்க, டெய்லி சாப்பாடு பண்ணணும். இந்த அங்கன்வாடி பணியாளர் என்ன டெய்லி அந்த அங்கன்வாடி மையத்தை பார்க்கணும். அவங்க அடுத்தாப்புல விஓ என்ன செய்வாங்க, வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஒர்க்கை பார்க்கணும்.
அது பார்க்கணும்.
இவங்க இன்னைக்கு அவங்களுக்கு அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் போய் வெயிட்டு போட்டு மாதம் ஒரு முறை வெயிட்டு போட்டால் அந்த அங்கன்வாடி பணியாளருக்கு 500 ரூபா இன்சென்டிவ்.
சரி சார்.
இந்த இன்சென்டிவ் வேலையை பார்க்கலனா உனக்கு மெமோ கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு சைடு அழுத்தம், ஒரு சைடு தேர்தல் ஆணையம் நீ வரலன்னா இப்போ கூட எனக்கு 3 வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கு, நாளை காலையில் நீங்கள் 9 மணிக்கு வரணும், இன்றைக்கி நைட் ஷிஃப்ட் வராதவங்களுக்கு.
ம் ஓகே
இது எல்லாமே 70,000 பேரில் 50,000 பேர் லேடிஸ். அங்கன்வாடி பணியாளர் யார் சார்?
ரைட் சார்.
சத்துணவு பணியாளர் யார்?
இல்லை நிச்சயமா.